Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான விலங்குகளோட நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் கூடைக்குள்ளே சின்ன சின்ன பறவைகளை போட்டு வியாபாரத்துக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கிறாரு. இதை பார்த்தவர் காரை நிறுத்தி அந்த பறவைகளை விலைக்கு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாராம். இவர் ஒவ்வொரு பறவையாக கையில் எடுத்து கொடுக்கவும் ஒன்று ஒன்றா பறக்க விட்டுட்டே இருக்கிறாரு. ஆக மொத்தம் எல்லா பறவைகளுக்கும் இன்னைக்கு விடுதலை தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது திருவிழாவில் ரெண்டு யானைகளை நல்லா அலங்காரம் பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ரெண்டுமே நடந்து வந்துட்டு இருக்கும்போது ஒரு யானை இன்னொரு யானையை வேணும்னே வம்பிழுக்குது. அவ்வளவுதான், இந்த யானை மிரண்டு ஒரே ஓட்டமாக ஓட ஆரம்பிச்சிருக்கு. இதை பார்த்து சுற்றி இருந்த எல்லாருமே தாறுமாற ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓடிட்டு இருந்த யானை அந்த ஓட்டத்தை நிறுத்துற மாதிரி தெரியல. எங்கே போகிறோம் அப்படின்னு தெரியாம எல்லாரும் சேர்ந்து கத்துனதை பார்த்ததும் இதுவும் மிரண்டு ஒரு பக்கமாக ஓடிட்டு இருக்குதான். சில பேர் என்ன சம்பவம் நடந்தா என்ன, உடனே கேமராவை ஆன் பண்ணுவோம் அப்படின்னு அதை ஒரு பக்கமாக வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது நடுராத்திரி நடந்த ஒரு சம்பவம் தான். ராத்திரி நேரத்தில் வீட்டுக்கு வெளியே ஆடுகள் எல்லாத்தையும் கட்டி வச்சிருக்கிறாங்க. இந்த இடத்துக்குள்ள மெதுவாக நுழைஞ்ச ஒரு சிறுத்தை வந்த வேகத்தில் அங்கிருந்த ஒரு ஆட்டை கவ்வி தூக்கி இருக்கு. இதை பக்கத்தில் இருக்கிற ஆடுகள் எல்லாம் பார்த்துட்டே இருக்குது. எல்லாமே சேர்ந்து கத்துது. அங்கே தூங்கிட்டு இருந்த கோழிகளும் முழிச்சு கோழிகள் ஒரு பக்கமாக கத்திக்கிட்டு இருக்கு. ஆனால் சிறுத்தை எதையும் கண்டுக்கிற மாதிரி தெரியல. பொதுவாக வேட்டையாடுனா அந்த இடத்துல இருந்து வேகமாக தூக்கிட்டு போயிடும். ஆனால் இந்த சிறுத்தை ரொம்ப பொறுமையாக அதே இடத்துல உட்காந்துருக்கு. காலையில் அங்கே இருக்கிற கேமராவை பார்க்கும்போது தான் இந்த சம்பவமே தெரிஞ்சிருக்கு. எங்க இந்த வீடியோவில் பெரிய யானை ஒரு குட்டியோட சேர்ந்து நிற்குது. இந்த பக்கமாக ஒரு புலி நடந்து வந்துட்டே இருந்தது. யானையை பார்த்ததும் மெதுவாக இந்த பக்கம் வந்திருக்கு. இதை பார்த்து அலர்ட்டான அந்த பெரிய யானை உடனே அந்த புலியை அந்த இடத்த விட்டு துரத்துறதுக்காக போகுது. குட்டியோட இருக்கும்போது இப்படித்தான் சுற்றி சுற்றி ரொம்ப கவனமாக இருக்குமா. அடுத்தது இங்க இந்த வீடியோவில் பூனை எலியை பிடிச்ச காலமெல்லாம் போய் இப்போ உள்ள காலத்தில் எலி தான் பூனையை பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு போல. இங்கே மொட்டை மாடியில் எலி ஒன்று வந்தது. பூனை வேகமாக ஓடி போய் பிடிக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த எலி பூனையை துரத்துனதுல பூனை பயந்தடிச்சு ஓடுது. ரொம்ப தைரியமான எலியா இருக்கும் போல. பூனை விட்டா போதும் அப்படின்னு மொட்டை மாடியில இருந்து இறங்கி ஒரே ஓட்டமா கீழே ஓடிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல இவர் பைக் எடுக்கலாம் அப்படின்னு பக்கத்துல போன நேரம் பார்த்து ரெண்டு பன்றிகள் சண்டை போட்டு இந்த பைக்கை கீழே தள்ளி விட்டுடுச்சு. இந்த பன்றிகள் எல்லாம் பார்க்கறதுக்கு தான் சாதாரணமா இருக்கும். ஆனா அதுவுமே ரொம்ப ஸ்ட்ராங்கானது தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இந்த இடத்த தேனீக்கள் சுற்றி சுற்றி வந்திருக்கு. கூடு கட்டுறதுக்கு சரியான ஒரு வாய்ப்பே அதுக்கு கிடைக்கல. இதை பார்த்தவர் இந்த கம்பியை இந்த இடத்துல கொண்டு வச்சாரு. இதை பார்த்தது தேனீக்கள் இதுதான் சரியான இடம் அப்படின்னு 5-10 நிமிஷத்துல மொத்த தேனீக்களும் அந்த இடத்தையே ஆக்கிரமிச்சிருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது இந்த பெரிய வாத்து சின்ன சின்ன வாத்துக்களை எப்படி பாதுகாக்குது அப்படிங்கிறது தான். ஒரு ஆபத்து அப்படின்னு தெரிஞ்சதும் எல்லா குட்டி வாத்துக்களுமே இந்த ரெக்கைக்குள்ள போய் ஒளிஞ்சிக்குது. இந்த பெரிய வாத்துக்குள்ள ஒரு 10 குஞ்சு வாத்துக்கள் இருக்குதுன்னு சொன்னா யாராவது நம்புவாங்களா? ஆனா எல்லாமே பத்திரமா இருக்குது. அடுத்தது இங்க இந்த வீடியோல பறந்து போற ஒரு பட்டாம்பூச்சியை பிடிக்கிறதுக்காக ஓடி ஓடி டயர்டான மீர்கட்ஸை தான் பாக்குறோம். என்ன ஒரு குதூகலமான வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி தான் ஆயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல சின்ன அண்டாக்குள்ள தலையை விட்டு மாட்டிக்கிட்ட ஒரு மானை தான் பாக்குறோம். எங்க போறோம் அப்படின்னு தெரியாம இந்த ஏரிக்குள்ள நீந்திட்டே இருந்திருக்கு. இதை பார்த்தவர் அந்த அண்டாவை தலையில இருந்து எடுத்து அந்த மானை காப்பாத்தி இருக்கிறாரு. அதை எடுத்ததுக்கு அப்புறம் தான் இதுக்கு வழி தெரிஞ்சு இப்ப கரைக்கே வந்து சேர்ந்திருக்கு.
அடுத்ததான் நம்ம வீட்டில் வளர்க்குற பூனைகளோட சேட்டைக்கு அளவே இருக்காது. அதுவும் தூங்குறதுக்கு ஒரு இடம் மட்டும் கிடைச்சதுன்னா போதும், நல்லா தூங்கிக்கிட்டே இருக்கும். பகல் முழுக்க தூங்குறது மட்டும்தான் அந்த பூனைகளோட வேலையா இருக்கும். எப்படி இடமே கிடைக்கல அப்படின்னாலும் இந்த சின்ன தொட்டிக்குள்ள கூட படுத்து நல்லா தூங்கிட்டு இருக்கு. இங்கே ஒரு பக்கம் பிரிண்டர்ல வேலை பார்த்துட்டே இருக்கிறாங்க. வேலை அது பாட்டுக்கு நடந்துட்டு தான் இருக்குது. எவ்வளோ சத்தம் கேட்டாலும் பூனை மட்டும் தூக்கத்தை விட்டு எந்திரிக்கிற மாதிரி தெரியல. அடுத்தது இங்கே இந்த வீடியோல ரொம்ப புத்திசாலித்தனமான ஒரு கழுதையை தான் பார்க்குறோம். இந்த இடம் இப்படியே அடைச்சி இருக்கிறதுனால இதுல இருந்து எப்படி இந்த பக்கம் வரதுன்னு எந்த கழுதைக்கும் தெரியல. ஒரே ஒரு புத்திசாலி கழுதை ரொம்ப ஈஸியாக அந்த கம்பை தூக்கி அந்த பக்கமாக போட்டுட்டு இந்த பக்கம் வந்து சேர்ந்துடுச்சு. கொஞ்சம் யோசிச்சா வழி கிடைக்காத இடத்துல கூட வழி கிடைக்கும் போல. ரொம்ப புத்திசாலி கழுதை தான். அடுத்தது இங்கே பார்க்குறது ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதிகளில் தேனீக்கள் பெருசு பெருசாக கூடு கட்டியிருக்கும். அதுலேருந்து நிறைய தேனும் கிடைக்கும். இங்கே இவ்வளோ பெரிய தேனடை கிடைச்சிருக்கு. ஆள் அளவுக்கு பெருசாக இருக்கும் போல. அத்தனை தேனீக்களையும் விரட்டி விட்டுட்டு கடைசியில் அந்த தேனடையை தூக்கி எடுத்து சாப்பிட்ருக்குறாங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் தண்ணிக்குள்ளே விழுந்த ஒரு வவ்வாலை தான் பார்க்குறோம். விழுந்ததுமே அதோட ரெக்கையெல்லாம் நனைஞ்சிரும். ஆனால் இந்த வவ்வால் ரொம்ப ஸ்மார்ட்டாக அழகாக நீந்தி கரைக்கு வந்து சேர்ந்துடுச்சு. இதை பார்த்தவங்க உடனே அதை தூக்கிக்கிட்டாங்க. அடுத்ததான் இங்கே பாலத்துக்கு அடியில் போய் மாட்டிக்கிட்ட ஒரு பூனையை தான் பார்க்குறோம். இதை மீட்டெடுக்கிறதுக்காக ஒரு அட்டைப்பெட்டியை கட்டி அது பக்கத்தில் விட்டுருக்கிறாரு. நமக்கு உதவி செய்யறதுக்காக தான் இதை கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட பூனை ரொம்ப அழகா மேலே ஏறி உட்காந்துடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பிரியாணி பக்கெட்டுக்குள்ள ஒரு எலி போயிருக்கு. அந்த எலியை பிடிக்கிறதுக்காக இந்த பூனையை உள்ள தூக்கி விட்டுருக்காங்க. ஆனால் பூனைக்கு இப்போ பசியே இல்லை போல. அதனால அந்த எலியை கண்டுக்கிற மாதிரி தெரியல. அது பக்கெட்டை விட்டு வெளியே வரதான் பாக்குது. எலி ஓரமா உட்காந்து பிரியாணியை சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. அடுத்தது இங்கே அன்னப்பறவை கிட்ட சண்டைக்கு ரெடியான ஒரு பூனையை பார்க்குறோம். அது தண்ணிக்குள்ள அது பாட்டுக்கு நீந்திட்டு இருக்கான வெளியே இருக்கிற பூனைக்கு வம்ப பாருங்களேன். அடுத்தது இங்க இந்த வீடியோல சிங்கத்தோட சேர்ந்து சுத்தி சுத்தி விளையாடிட்டு இருக்கிற ஒரு டாக் தான் பாக்குறோம். தெரியாதனமா சிங்கம் இருக்கிற பக்கத்துக்குள்ள போயிடுச்சு. ஆனா சிங்கமும் இதை கண்டுக்கிற மாதிரி தெரியல. அது ஒரு பக்கமா விளையாடிட்டு இருக்கு. சிங்கமும் பசி இல்லை அப்படின்னா எதையும் திரும்பி கூட பார்க்காதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வெளியே கேமரால பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.